அன்பர்கள் உலக புகழ் பெற்ற எத்தனையோ இடங்கள்ல வராங்க. வரக்கூடிய அத்தனை பேரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு வணிக நிறுவனம் அப்படின்னு சொன்னா அது ரவ்லா சூப்பர் மார்க்கெட் தான், ரவ்லா ஷாப்பிங் சென்டராக தான் இருக்க முடியும். ஏன்னா திருவண்ணாமலையில எத்தனையோ வணிக நிறுவனங்கள் இருக்குது. அவங்க அத்தனை பேரும் வியாபாரத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு, லாபத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு இயங்குபவர்களுக்கு மத்தியில் ஒரு சமூக நோக்கத்தின் அடிப்படையில், ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே நம்முடைய ரவ்லா ஷாப்பிங் சென்டருடைய உரிமையாளர் மதிப்பிற்குரிய ரொட்டேரியன் ஃபயாஸ் அலி சார் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் செய்யக்கூடிய சேவை பணிகள் சொல்லி மாறாது. ஏன்னா எண்ணற்ற பணிகள், குறிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் சமூக விழிப்புணர்வு சார்ந்த பல்வேறு செயல்களை நான் முன்னெடுத்து நடத்திட்டு வராரு. அந்த பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் போட்டிகள் நடத்துறது, பரிசுகள் கொடுக்கிறது. இது மட்டும் இல்லாம பொதுமக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு கடந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கினாங்க. கடந்த ஆண்டு நம்முடைய தமிழருடைய ஒரு மாபெரும் திருநாள்னா அது தமிழர் திருநாள் தான். ஆக அந்த பொங்கல் திருநாளை முன்னிட்டு ரவ்லா ஷாப்பிங் சென்டர் சார்பில் பொதுமக்களுக்காக ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டே திட்டமிட்டு கோல போட்டி, ஏன்னா கோலம் என்பது நம்முடைய தமிழருடைய பாரம்பரிய கலைகள்ல ஒண்ணு. அப்படி கோல போட்டிகளை கடந்த ஆண்டும் நடத்தி அதில் மிகச்சிறப்பாக கோலங்களை எல்லாம் செய்த அந்த பொதுமக்களுக்கு பரிசுகளை வழங்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பாக நம்முடைய பயாஸ் அலி அவர்கள் முன்னெடுத்தார்கள்.
மாற்றி விடு. ஏசி ரெட்டில் இருக்கு, மாற்றி விடு. கூலிங் ஃபேன் மட்டும் தான்.
அதன் அடிப்படையில் இந்த ஆண்டும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இல்லந்தோறும் நம்முடைய தமிழர் பெருமக்கள் வரையக்கூடிய அந்த கோலங்களை வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்புங்கள், அதில் தலை சிறந்த கோலங்களுக்கு நாங்கள் பரிசுகள் வழங்குகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த அறிவிப்பின்படி நிறைய கோலங்கள் ஐயா அவருடைய வாட்ஸ்அப்புக்கு வந்தது. அதில் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு இன்றைக்கு பரிசுகள் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம். ஆகவே வந்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் ரவ்லா ஷாப்பிங் சென்டரின் சார்பாக நம்முடைய நிறுவனர் பயாஸ் அலி சார்பில், மேலாளர் அவருடைய சார்பில், ஊழியர்கள் அத்துணை பேருடைய சார்பில் உங்கள் அனைவரையும் மனமாற வருக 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 என்று மனம் வந்து வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அத்துணை பேருக்கும் பரிசுகள் வழங்குவதற்காக திருவண்ணாமலையின் அருணை இலக்கிய மன்றம் என்ற ஒரு ஆகச் சிறந்த ஒரு இலக்கிய அமைப்பு, அந்த இலக்கிய அமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் பேச்சருவி சபரி ஐயா அவர்கள் இன்றைக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கிறார். அவரோடு இணைந்து இலக்கிய மன்றத்தினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக இலக்கிய மன்றத்துடைய இயக்குனர் பெருந்தகை தொழிலதிபர் அருணை அண்ணாச்சி முருகேசன் சார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அதே போல அரசினர் மேல்நிலைப்பள்ளி சு வாலாவினுடைய முதுகலை தமிழாசிரியரும் தமிழ் இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளரும் ஆகிய பாவலர் சு வேலாயுதம் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய அருணை இலக்கிய மன்றத்துடைய பொருளாளர் GH Ravi, ஏன்னா அவர் வந்து அரசு மருத்துவ கல்லூரியில வந்து பணியாற்றுகிறார். சேவை அப்படின்னு சொன்னாலே நம்முடைய ரவி சாரை தான் சொல்லணும். ஏன்னா பிரதிபலன் பார்க்காமல் மருத்துவ உதவின்னு யார் வந்தாலும் செய்ய, அதனால்தான் அவர் மனிதநேய செம்மல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் நம்முடைய பொருளாளர் அவரையும் வருக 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 என்று வரவேற்று மகிழ்ந்து, அதே போல சண்முகா தொழிற்சாலை கலை அறிவியல் கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியர், தமிழ் டிபார்ட்மெண்ட் HOD நம்முடைய பேராசிரியர் சங்கர் ஐயா அவர்களையும் வருக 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 என்று வரவேற்று மகிழ்ந்து, SKE பள்ளியினுடைய முதுகலை தமிழாசிரியர் அருமை அண்ணன் தமிழாசிரியர் கதிரேசன் அவர்களையும் வருக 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 என்று வரவேற்று மகிழ்ந்து, அதே போல அருணை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கக்கூடிய நம்ம டாக்டர் தம்பி விக்னேஷ் அவரையும் வருக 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 என்று வரவேற்று மகிழ்ந்து, இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரை வழங்குமாறு அருணை இலக்கிய மன்றத்துடைய நிறுவன தலைவர் பேச்சகை சபரி அவர்கள் தற்போது.